வணக்கம் மக்களே, நம்ம கிருஷ்ணர் கதைகளோட பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 1 பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கதைக்குள்ள போகலாம். சிறையில் இருந்தாலும் வசுதேவருக்கும் தேவகி மாதாவுக்கும் விதிப்படி 7 குழந்தைகள் பிறக்க ஆரம்பிக்குது. ஆனால் எந்த குழந்தையால தனக்கு மரணம் வரும்னு நினைச்ச கம்சன் எல்லா குழந்தைகளையும் அநியாயமாக கொல்ல முடிவெடுக்கிறான். அதே மாதிரியே கொன்னு குவிக்கிறான். இதனால மனமுடைஞ்சு போன தேவகியும் வசுதேவரும் எங்க தனக்கு பிறக்க போற 8வது குழந்தையும் கம்சன் கொன்னுடுவானோன்னு சொல்லி மகாவிஷ்ணுவை வேண்டுறாங்க, அழுது பிரார்த்திக்கிறாங்க. உடனே கூப்பிட்ட குரலுக்கே ஓடி வரக்கூடிய பரந்தாமன் தன்னுடைய தாய் தந்தை கூப்பிட்டா வராம இருப்பாரா? ஓடோடி வந்தாரு. தாயே தந்தையே, கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு மகனாக நானே பிறப்பேன். 8வது மகனாக பிறக்கும் என்னை கோகுலத்தில் சென்று சேர்த்து விடுங்கள் தந்தையே அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? அப்ப நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.